உங்களுக்கு ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜா? கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு நல்லா புரியும், பொருத்தமாக இருக்கும். தினசரி காலையில் அஞ்சு மணிக்கு அலாரம் வைப்போம். ஆனால் கண்டிப்பாக அந்த அலாரத்தை ஒரு பத்து நிமிஷம் தள்ளி போடுவோம். இப்படியே பத்து நிமிஷம் தள்ளி போகி ஒரு வழியாக அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சிருவோம். நம்ம கஷ்டப்பட்டு முழிக்கும்போது நமக்கு முன்னாடியே நம்ம உடல் எல்லாம் பேச ஆரம்பிச்சிரும். தாங்க முடியாத குதிங்கால் வலி, இடுப்பு வலி, லைட்டாக லேசாக தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ பிரச்சனையோட ஒரு வழியாக குழந்தைங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செஞ்சு அவங்கள அனுப்பிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கண்ணாடி முன்னே நின்று பார்த்தா நமக்கு நம்மளையே பிடிக்காது. பல மாற்றங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி இப்படி இல்லையே, நம்ம எவ்வளோ அழகாக இருப்போம், இப்போ ஏன் இவ்வளோ மாற்றம் ஏற்படுது, வெள்ளை முடியெல்லாம் வந்துருச்சு, சுருக்கம் வந்து முகத்தில் தெரியுது அப்படின்னு நம்மளை நாமளே வெறுக்கு வெறுத்த மாதிரியான ஒரு பார்வையோடு நம்ம கண்ணாடியை முறைச்சி முறைச்சி பார்ப்போம். இந்த மாதிரி பல மாற்றங்கள் நமக்கு மட்டும்தான் ஏற்படுதுன்னு கூட நினைப்போம். முக்கியமாக இந்த மாதிரி ஃபார்ட்டி ப்ளஸில் ஏஜில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. இந்த மாதிரி வேதனைகளோட தான் பல பெண்கள் வந்து சாதிச்சிருக்காங்க. ஏன் நம்ம அம்மாக்கள் கூட இந்த மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் வந்து ஏற்பட்டு தான் நம்மளை நல்லபடியாக வளர்த்துருக்காங்க. இந்த மாதிரி தினசரி வந்து ஹோம் மேக்கராக இருந்து எல்லா வேலையும் செய்யக்கூடியதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கிறது தான் மிகப்பெரிய வேலைன்னு நான் சொல்லுவேன். எல்லா பெண்களும் அவங்களுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்கி அவங்களுக்கு பிடிச்ச பாடலையோ இல்லை அவங்களுக்கு பிடிச்சமான பழங்களையோ கொஞ்சம் ரிலாக்ஸாக சோஃபாவில் உட்காந்து கட் பண்ணி பிடிச்ச பாடலோடு கேட்டு அவங்கள கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மன அழுத்தத்திலிருந்து விடுதலை பெறலாம். ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜ், இந்த ஏஜில் தான் நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப மிக சிறப்பாக தொடங்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா விஷயத்தை பற்றியும் புரிஞ்ச வயசு, தப்புகள் தவறுகள், எது நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சுக்கக்கூடிய இந்த வயசுலேருந்து தான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து மிக தெளிவாக இருக்கும். அதனால் உடலில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து தினசரி நம்மளை நாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு நம்மளை நாமளே டேக் கேர் பண்ணிக்கணும். கண்டிப்பாக நாற்பது வயசில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே இனி உங்களை கவனிச்சுக்கோங்க. நன்றி தோழிகளே.